இதுக்கு பேர் கூட வச்சிருக்கேன் எனக்கு பேரு ஜான்சன் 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 என்ன வந்து பவுடர் கம்பெனி பேர் மாதிரி இருக்குது ஆமா மூணு குரங்கு தான் இருக்குது நீங்க நாலு ஜான்சன் சொல்றீங்க நாலாவது நானு அப்படியா சரிங்க அதுல ஒன்னு வாய் மூடிட்டு இருக்குது ஒன்னு கண்ணை மூடிட்டு இருக்குது ஒன்னு காரை மூடிட்டு இருக்குது நீ எதையுமே மூடலையே என்ன கண்டுபிடி கேள்வி கேட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது நான் பாலிசி சொல்லி பாலோ பண்ணு சொல்ல அதை என்ன பேசிக்கிறீங்க ஆனா அந்த கரும்பு தருன்னு சொன்னா தருன்னு தெரியும் அதாவது நல்ல விஷயத்த கண்ணை திறந்து பார்க்க கூடாது அதடா நல்ல விஷயத்தை காதை தொடர்ந்து கேட்க கூடாது நல்ல விஷயத்த வாயை தொடர்ந்து பேசக்கூடாது இந்த பாலிசி மட்டும் நீ ஃபாலோ பண்ணு ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும் அப்படிங்களா பாக்கலாம் ஓட்டி ஓட்டி உழைக்கணும் ஓனர் கையில் கொடுக்கணும் என்ன ஓனர் கையில் கொடுக்கணும்னு மூஞ்சி இப்படி போகுது ஐயா ஐயா

பாப்பாவ ஹீரோயினா பந்தானி மட்ராஸ்ல ஒரு ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு நீங்க ஊத்துங்க நீங்க கூட படம் எடுக்கிறதா சொன்னா உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினே நான் படம் எடுக்கிறதுமா

மாப்பிள ஒழுங்கா இருப்பார் அப்படி நினைச்சது பொண்ணுக்கு தெரிய வேணாமா இல்ல பாருமா இனிமே உன் பொண்ணு பக்கத்திலேயே வச்சுக்கமா நீங்க சொல்றது வாசம் தான் ஜித்தப்பா இந்த வருஷத்தோட அவ வடிப்ப நிறுத்திட போற அவ வடிச்சு கழிச்சு என்ன பண்ண அண்ணா இன்னும் ரெண்டு நாள்ல அந்த பேக் எடுத்து யாரு என்ன வருங்கிறத கண்டுபிடிச்சு நாங்களே கொண்டு வந்து ஒப்படைச்சிருமே அது யாரோட பொண்ணுன்னு தெரியும்ல தெரியுமாவா அவர் நம்ம கஸ்டமர் தானுங்க டிடி வண்டி ஓட்டுற சரி ஆமா நீ எத்தனை தொழில் கைவசம் வச்சிருக்க

பெரியவர் வந்து எங்களை கௌரவிக்க வேணும்னு என்னோட ஆசை அந்த நாளை பார்க்காதவா இந்த ஜென்மத்தில் ஜனிச்சும் பிரயோஜனம் இல்லை அவ்வளவு அற்புதமான நாளாக்கம் திருவிழா மட்டுமல்ல கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு அவசியம் அங்கோட்டு வரும் ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாச்சமா கோயில் கும்பாசத்துக்கு கூப்பிட வந்த மாதிரி இருக்க

இந்த வாரம் மூணு நாள் அந்த வீட்டுல இருந்தாச்சா இந்த வீட்டுல இருந்தாச்சா நாளை கூட்டம் என்ன பண்றேன் அதுக்கு அதுக்காக சொல்றியா இல்ல காரில் சொல்றியா இல்ல பிளாட்ஃபார்ம் உடல சொல்றியா அஞ்சு நிமிஷம் லேட்டா போன அவ நான் அஞ்சு லேட்ரா பிரிக்கிறேன் சிவகாமி அம்மா வீட்டுல ஒரு மூணு நாள் முடிஞ்சா முடிஞ்சது அப்படியே பார்வதி அம்மா வீட்டுல ஒரு மூணு நாள் நான் சொல்றது நல்ல கவனமா நின்னு கேளுங்க சரி அப்பதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது சரி இப்ப அந்த அம்மா வீட்டுல மூணு நாள் இந்த அம்மா வீட்டுல மூணு நாள் அங்க மூணு இங்க மூணு அப்படியே மூணு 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 போக வேண்டியதானே எங்க போற பேங்க பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் மாரத்துல ஆறு நாள் வேலை செய்யறாங்கல்ல ஆமா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டுறாங்களா